நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு ஒரு செய்தி இணையதளத்தில் பார்த்தேன். அது என்னன்னா, நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சியும் அதிமுகவும் வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கடந்த பிரச்சார கூட்டத்தில் பேசும்பொழுது அதை பேசினாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் வந்து அவருடைய கட்சியினுடைய கொடியை வந்து அந்த கூட்டத்தில், அதாவது அதிமுகவுடைய கூட்டத்தில் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. அதை பிடிச்ச உடனே பாருங்க, கூட்டணிக்கான பிள்ளையார் சுழியை போட்டுட்டாங்க, நம்மளுடைய கூட்டணி உறுதியாகுது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் உண்மையிலே வந்து யாருக்கு பலன் கொடுக்கும், யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்துங்கிறத என்னுடைய ஒரு அனுமானத்தின் அடிப்படையில், என்னுடைய ஒரு சின்ன கணிப்பின் அடிப்படையில் தான் சொல்கிறேன். இது வந்து என் எனக்கு தெரிஞ்ச அரசியல் அடிப்படையில் தான் சொல்கிறேன். இப்படித்தான் நடக்கும் அப்படின்றத நம்ம வியூகம் வகுக்கிறதுக்கு அவ்வளோ அளவுக்கு நம்ம சித்தாந்த அறிவுலாம் கிடையாது. ஆனால் என் மனதில் படுற விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். விஷயம் என்னன்னாங்க, நம்ம நடிகர் விஜய் அவர்கள் வந்து கட்சி துவங்கினார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கட்சி துவங்கி கூட்டம் போட்டார். கட்டுக்கடங்காத கூட்டம். கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலி வாங்கப்பட்டது. கூட்ட நெரிசல் அதுக்கு ஏற்படுத்துறதுக்கான காரணமும் இவர் தான் காலதாமதப்படுத்திட்டாருங்கிறது உண்மை. இப்போ இதெல்லாம் நடக்க இந்த கூட்டத்திற்கு நெரிசலில் பிரச்சனை வந்ததுக்கு காரணம் திமுக தான். திமுக தான் வந்து இந்த மாதிரி அன்பிளான்டு விஷயத்தை எங்களை பண்ண நெருக்கிட்டாங்க. ரெண்டு, அதுவும் இல்லாமல் நாங்கள் கேட்ட இடத்தை கொடுக்கல. கூட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்படுறதுக்கு காரணமும் அந்த கட்சிக்காரவங்க தான் அப்படின்றது போல் அவங்களோட தரப்பு குற்றச்சாட்டு. சரி, எது எப்படியோ அவர் இப்போது ஒரு அரசியலில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டியிருக்கிறார். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவருக்கு சப்போர்ட்டாக குரல் கொடுத்தது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சி அங்கீகரித்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாக வளரவில்லை. இது யதார்த்த உண்மை. இந்த சூழ்நிலையில் அதிமுக தனக்கான கூட்டணியை தேடிக்கிட்டு இருக்கிற பொழுது நடிகர் விஜய் அவர்கள் வந்து அவருடைய கட்சியினுடைய தொண்டர்களவே, அதாவது தொண்டர்களே இந்த முடிவு எடுக்கிறாங்க. அப்போ தொண்டர்களுடைய முடிவு தான் தலைவருடைய முடிவாக இருக்குமே ஆனால், இந்த கூட்டணி நகருமே ஆனால் அரசியல் களம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் சின்னதாக கற்பனை பண்ணி பாருங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய முதல்வர் கனவு நிறைவேறும், அதுக்கான எந்த மாற்றமும் இருக்காது. தம்பி, அப்படின்னா மற்ற கட்சிகள்லாம் என்னவா இருப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற கட்சிகள்லாம் அதிமுகனுடைய நிழலில் வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு தள்ளப்படும். இதுதான் யதார்த்த உண்மை. நடிகர் விஜய் அவர்கள் வந்து அதிமுக பக்கம் சாய்கிறார் அப்படின்னு சொன்னால் இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு அதிமுக ஆட்சி தான். திமுக தூக்கி ஓரமாக உட்கார வச்சிருவாங்க. இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு உதயநிதி முதலமைச்சராக, இன்பநிதி வந்து அவர் துணை முதலமைச்சராக இல்லை அமைச்சராக அப்படின்றத முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. பத்து ஆண்டுகள் தொடர்ந்து ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் அப்படின்னு உதயநிதியை வந்து அறிக்கை கொடுக்கறதும் பேட்டி கொடுக்கறதுமா இருக்கும். அதோட கூட்டணி கட்சிகளெல்லாம் வந்து ஆக எடப்பாடி பழனிசாமி அவர்களை கண்டிக்கிறேன் அப்படின்னு பேசுறதா தான் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக மல்லு கட்டி மண்டை வச்சு அண்டை கூட்டுறா அப்படின்ற மாதிரியே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களும் தோழர்களும் நண்பர்களும் நண்பா நண்பீஸும் களத்தில் ஃபயராக வேலை செய்கிற சூழ்நிலை வரும். ஸோ இது எல்லாமே அந்த கட்சியினுடைய தலைவர் முடிவு பண்ணுறாரு, நம்ம சரி ஓகே இந்த சூழ்நிலையில் அரசியல் நிர்கதியாக நிற்கிறோம், திமுக எதிர்க்கிறதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸாக இவங்க மட்டும் தான் இருக்கிறாங்க, இந்த ஃபோர்ஸ் கூட நம்ம கூட்டணி வைக்கின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம் அப்படின்னா பிஜேபி அங்கே கூட்டணியில் இல்லைன்னா நம்ம அந்த கூட்டணியை ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இருக்குதே, ஏற்றுக்குவோமே. நமக்கு காவலன் படம் பிரச்சனை வந்த பொழுது அதிமுக தானே நம்ம காப்பாற்றினாங்க. தேட்டரில் ரிலீஸ் பண்ணுற பிரச்சனை திமுக வந்து வேட்டைக்காரன் சுறா மாதிரியான வரலாற்று காவியங்களை நம்ம நடிக்க வச்சு கொடுமைப்படுத்தின பொழுதும் காவலன்கிற படத்தை ரிலீஸ் பண்ணுற பிரச்சனை வந்த போதும் இவங்க தானே இது பண்ணாங்க. நம்ம அந்த பக்கம் சப்போர்ட் பண்ணுவோமே, ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்றது போல் முடிவெடுக்கலாம். அவங்க வந்து முடிவெடுத்தால் அதிமுகவுக்கு பெரிய பலமாக அமையும். அப்படி முடிவெடுத்தால் திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு, மிகப்பெரிய பின்னடைவு. பத்து ஆண்டுகளுக்கு ஓரமாக உட்கார வேண்டியதான். திமுகவுடைய முடிவே இந்த லட்சணத்தில் இருக்குது அப்படின்னா, நான் தனி அணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைமை என்னவா இருக்கும்னா, அவ்வளோதான். அப்படி பயிற்சி தான், பத்து ஆண்டுகள் தொடர்ந்து பயிற்சி தான் எடுக்கணும். அதுக்கப்புறம் திமுக எப்படியா நான் ஜெயிச்சாகணுன்ற சூழ்நிலை வரும் இல்லையா? அப்புறம் திமுக மெல்ல நாம் தமிழர் கரைந்து விடும். இப்போவே கிட்டத்தட்ட கரைஞ்சாச்சு, அங்கே ஒன்றும் இல்லை, கிட்டத்தட்ட கரைஞ்சிட்டாங்க அப்படின்றதான் விஜய் கட்சியினுடைய தொண்டர்களுடைய தோழர்களுடைய எழுத்துக்களாகவும் பேச்சுக்களாகவும் ட்வீட்டுகளாகவும் இருக்குது. கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி வந்து திமுகவுடைய நிழலில் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிட்டு வர்றாங்க. அது மெல்ல இனி கரைஞ்சி திமுக எதிர்ப்பு தான் தமிழ் தேசியம் அப்படின்றத தூரத்தில் கொண்டு வந்து நிறுத்தின அந்த நாம் தமிழர் கட்சி இன்னும் கொஞ்சம் காலகட்டங்களுக்கு பிறகு வேற வழி இல்லை, திமுகவோட சேர்ந்து தான் நாம் வந்து தமிழ் தேசியம் படைச்சாகணுன்ற சூழ்நிலைக்கு நகர்த்தப்படும். அந்த சூழ்நிலைக்கு விஜய் அவர்களுடைய இந்த ஒரு அரசியல் முடிவு எல்லாத்தையும் மாற்றும். என்னப்பா இது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியலில் ஒரு நபர் எடுக்கிற முடிவு தான் ஒரு தலைமுறையினுடைய வரலாற்றை மாற்றும். உங்களுக்கு புரியல? ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன். எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர் கேள்விப்பட்டிருப்பீங்களா? நல்லா அழகா அப்படியே பால் வண்ண முகமாக இருப்பார் இல்லையா? தமிழ்நாட்டினுடைய மக்கள் மனதில் இடம் பிடிச்சவர், நீங்கா இடம் பிடிச்சவர். அந்த எம்ஜிஆர் வந்து ஒரே ஒரு முடிவு, நான் வந்து காமராசரை தான்ப்பா தேர்ந்தெடுக்க போகிறேன், ஆயிரம் இருக்கட்டும்பா, காமராசர் தான் என் முதலமைச்சர், அவர் தான் அரசியல்வாதி, அவர் தான் மக்கள் நல்லா செய்கிறாப்புல, மக்களுக்காக சிறை சென்று இருக்கிறாரு, சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்காப்புல, ஒரு நாட்டினுடைய பிரதமரே இவர் வரும்பொழுது குனிஞ்சி வணக்கம் செலுத்துகிற சூழ்நிலை இருக்குது, பிரதமருக்கு பக்கத்தில் கால் மேலே கால் போட்டு உட்கார்றாரு. ஸோ இவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லான லீடராக இருக்கார், எந்த சொத்தும் சேர்த்துக்கல, கல்யாணம் பண்ணிக்கல, நாட்டு மக்களுக்காக பண்ணுறாரு. இவர் முதலமைச்சராக இருக்கார், இவங்க அம்மா பார்த்தீங்கன்னா வயக்காட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, தான் வீட்டுக்கு பஞ்சாயத்து பைப் லைன் கனெக்ஷன் கூட இவர் கொடுத்துக்கல. ஏன்னா இப்படி இருக்கிறாரு இவர், இவர் தான் சீஃப் மினிஸ்டர்னா அப்போ எனக்கு இவருடைய ஆட்சியின் கீழ மக்கள் வாழட்டுமே, நல்லது செய்கிறாருல்ல அப்படின்ற முடிவை அவர் எடுத்திருந்தால் இன்னைக்கு திமுகவும் இல்லை, அதிமுகவும் இல்லை, தொடர்ந்து நம்ம காமராசருடைய அந்த கட்சியினுடைய நிழல்ல இருந்திருப்போம். அந்த கட்சி எதிர்க்கிறதுக்காக ஒரு கட்சி வேணா இருந்திருக்கலாம். ஆனால் அவர் ஒரு மனுஷன் ஏற்படுத்தின குழப்பம் என்ன தெரியுமில்ல?
திமுகவை ஆதரித்தது. அவர் ஆதரித்ததன் பலனாகவே திமுக வெற்றி பெற்றது. அவர் ஆதரித்தன் பலனாகவே கட்சிக்குள்ள சில விஷயங்களை கேட்ட பொழுது அவர் கட்சியிலிருந்து விரட்டப்பட்டார். விரட்டப்பட்டதனாலே ஒரு தொடங்கப்பட்ட கட்சி அவர் இருக்கிற வரை திமுக ஜெயிக்கவில்லை. அவர் இறந்ததுக்கு பிறகு அவர் இறப்புக்கு இதுதான் காரணமாக இருக்கும், நாங்கள் நீதி வாங்கி தரோம்னு சொல்லி அதிமுகவுடைய அந்த மக்கள் மனசுல இருந்த அந்த இயக்கத்தை வாக்குகளை அறுவடை செஞ்சு திமுக ஜெயிச்சது. இப்போ வரைக்கும் கூட பாருங்க, அந்த அம்மா இறந்து போன அந்த அம்மா சாவிலுக்கு நீதியை நான் வாங்கி தரேன்னு அப்படித்தான் ஜெயிச்சாங்க. ஒன்றும் கட்சி கொள்கை கிள்கை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இவங்க தான் உருட்டிட்டு திரிவாங்க. கொள்கை ஐடியாலஜி ஒரு பக்கம் ஓரமாக வச்சுக்கிட்டு பெரியார்னு வச்சுக்கிட்டு அப்பப்போ வச்சுக்கிடுவாங்க. அது சும்மா பேருக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும் இல்லை. நான் தலைவன் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு நம்ப மாட்டாங்கல்ல, அவருக்கு அந்த கொள்கை படிங்க அப்படின்னு சம்பந்தமெல்லாம் ஒருத்தர் காட்டிட்டா சரியா போச்சுன்னு காட்டுறாங்க. ஆனால் விஷயம் என்னன்னா, திமுக தொடங்கப்பட்ட காலத்தில் அதிகமாக அந்த கட்சி திட்டினவரே இவங்களோட கொள்கை ஐடியாலஜின்னு சொல்லக்கூடிய பெரியார் தான். அதான் ரொம்ப உண்மை, அது தெரிஞ்சுக்கிடுங்க. சரி, இப்போ இந்த ஒரு நபர் ஏற்படுத்திய குழப்பம்தான் ஒட்டுமொத்தமாக ரெண்டு கட்சி ஐம்பது வருஷமாக தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறது காரணம். இந்த ரெண்டு கட்சி எதிர்க்கிறன்ற பேர்ல பல கட்சிகள், பல துணை இயக்கங்கள், அத்தனையும் போராட்டம், அத்தனையும் ஆர்ப்பாட்டம், அத்தனை சாராய கடை, அத்தனை சமூக சீர்கேடு, அத்தனைக்கும் காரணம் இந்த ரெண்டு கட்சிகள் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, அந்த ரெண்டு கட்சிகளையும் ஒரு மனுஷன் தானே பண்ணாரு. அந்த ஒரு மனுஷன் ஒரு அஞ்சு நிமிஷம் நிதானமாக யோசிச்சு, சரி வேண்டாம் விடு, இது எதுக்கு, எப்படியும் இவங்க திருட தான் போகிறாங்க, இவங்களுக்கு போய் என்னத்தை கொள்கை, நல்லா தானே இருக்குது ஆச்சு, சுதந்திர இந்தியா இப்போ தான் சுதந்திரம் அடைஞ்சிருக்கு, ஏதோ ஒரு மாற்றத்தை பண்ணுறாங்கல்ல, அணைக்கட்டு கட்டுறாங்க, பள்ளிக்கூடம் கட்டுறாங்க, பாலம் கட்டுறாங்க, இந்த கட்சி தான் முடிவு அப்படின்னு முடிவு எடுத்திருந்தா நாடு எங்கேயோ இருக்கும். அவர் பண்ண குழப்பம் தானே. அந்த குழப்பத்தை போலவே இப்போ எடுக்கிற ஒரு நபர் முடிவால என்ன வேணா மாறலாம். அந்த ஒரு நபரை போல இதுக்கு முன்னாடி ஒரு நபர் இருந்தார், அவர் கடைசி வரைக்கும் அரசியலுக்கு வரல. என்னை விட்டுருங்களா, நான் சீரடி சாய்பாபா அங்கேயோ போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இமயமலை போராட்டம் தனியாக போயிட்டாப்புல. என்னோட வாழ்க்கை வேறையா, என் ட்ராக்கை இழுக்காதீங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு வேற பக்கம் போயிட்டாரு. அதனால அவருடைய பாதை வேற. ஆனால் இப்போ இருக்கிற நபர் ஒருவேளை முடிவை எடுத்துட்டார், அரசியலுக்கு வந்துட்டார். ஆனால் அந்த அரசியல் யார் பக்கம் நிற்கிறதுங்க சூழ்நிலைக்கு நெருக்குது அவரை. திமுக நிழல்லே இருந்துட்டா இப்போ இருக்கிற இந்த பிரச்சனை அவருக்கு டெம்பரவரி சொல்யூஷனாக திமுக மாத்திரும். அதில் எந்த ஒரு குழப்பமும் இருக்காது. இவரை பற்றி எந்த மீடியாவும் பேசாது, இவருடைய நெகட்டிவ் விஷயத்தை எந்த மீடியாவும் பேசாது. இவருக்கான பாசிட்டிவ் விஷயங்களை தொடர்ந்து போட்டு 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 இவரை பெரிய ஆளை காட்டி, அரசியலில் பெரிய ஆளாக காட்டி வெற்றி பெறதுக்கான வேலையை செய்யும். ஆனால் கூட்டணியிலே வச்சுக்கிட்டு பத்து சீட்டே கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு மேலே அவர் வளர விடாது. ஏன்னா வளர விட்டால் அவருடைய பையன் அவருடைய பேரன் ஆட்சி பிடிக்க முடியாது இல்லையா? ஆனால் அதிமுக அப்படி இல்லை. அதிமுக தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. அதிமுகவில் நீங்கள் மாவட்ட செயலர் இருக்கீங்கன்னா நாளைக்கு நீங்கள் மந்திரியாக முடியும். மாவட்ட செயலர் பையனே அங்கே எம்எல்ஏ சீட்டு கேட்டு நிற்க மாட்டாப்புல, அப்படி கொடுக்கவும் மாட்டாங்க. அடுத்தாக்கில் உங்களுக்கு வந்து மாவட்ட செயலர் இருக்கவங்க எம்பி எம்எல்ஏ ஆகிறவங்க நாளைக்கு கட்சியின் பொதுச் செயலராக முடியும், துணை பொதுச் செயலராக முடியும், பொருளாளராக முடியும். இதெல்லாம் எங்கே அதிமுகவில் பண்ண முடியும், ஆனால் திமுகவில் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாமே கூட்டி கழித்து பார்க்கும்போது அதிமுக இப்போ இருக்கிற சூழ்நிலையில் மக்களால் உருவாக்கப்பட்ட கட்சியாக இருக்குது. அந்த கட்சிக்கு சர்வாதிகாரம் அப்படின்ற மனப்போக்கு அப்படி ஒன்றும் பெருசாக இல்லை. கம்பேரிட்டிவ் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளிலிருந்து கம்பேர் பண்ணச்சுல அதிமுக சர்வாதிகார மனப்போக்குங்கிறது கட்சியின் தலைமைக்கும் இல்லை, கட்சியின் நிர்வாக பொறுப்பில் இருக்கணும் இல்லை. ஸோ சாஃப்ட் கார்னராக அந்த கட்சி மக்களை அணுகிட்டே இருக்குது. மக்களும் சரி திமுக எதிர்ப்பு ஓட்டு இந்த கட்சிக்கு தான் அப்படின்ற சூழ்நிலை இருக்காங்க. அதனால் எந்த ஒரு மனிதர் எடுத்த முடிவு ஒட்டுமொத்தமாக ஐம்பது வருஷம் தமிழ் சினிமாவை ஒரு ஓரமாக வச்சுருந்துச்சு, ஒரு ஒட்டுமொத்தமாக தமிழ் சினிமா அரசியலை ஒரு ஓரமாக வச்சுருந்துச்சோ, தமிழ்நாட்டின் அரசியல் ஒரு ஓரமாக வச்சு நடத்துச்சோ, அதே போல் இப்போ இருக்கிற சூப்பர் ஸ்டாராக இருக்கிற விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை அதிமுக பக்கம் சாஞ்சால் ஒரு பத்து வருஷம் அதிமுக தொடர்ந்து ஆட்சி பண்ணோம். அதுக்கப்புறம் அதிமுகவுக்குள்ளேயும் இந்த கூட்டணிக்குள்ளேயும் பிரிவு ஏற்படுத்துகிற முயற்சி தொடர்ந்து திமுக விதைச்சிக்கிட்டே வரும். ஏன்னா இப்போ அதிமுக ஒன்றா இருக்கக்கூடாதுங்கிற திமுக தெளிவாக முயற்சி எடுத்து செஞ்சுட்டு சக்ஸஸும் போயிட்டு டிடிவி தினகரன் தனியாக எடுத்தாச்சு, ஓபிஎஸ் தனியாக எடுத்தாச்சு, சசிகலா தனியாக எடுத்தாச்சு, மூணு டீமாக நாலு டீமாக கட்சியை உடச்சாச்சு. சின்னம் யாருக்குன்னு கேஸையும் போட்டு விட்டாச்சு. எதுக்குன்னா எதிராளி பலவீனப்பட்டால் தான் நாம் ஜெயிக்க முடியும். எதிராளி பலவீனப்படணும், குழப்பம் அடையணும், இதெல்லாமே ஒரு தேர்தல் வியூகம். இதை திமுக தொடர்ந்து வகுக்குது, தொடர்ந்து செயல்படுத்துது. அதுக்கு நாம் தமிழரும் ஏற்கனவே பலிகடா ஆயாச்சு. இப்படின்னா இந்த சூழ்நிலையில் தொடர்ந்து கட்சியை தக்க வைக்கிற சூழ்நிலை விஜய்க்கு சங்கடம் தான். ஏன்னா அவருடைய தொண்டர்கள் யாருமே கட்டுக்கடங்காத கூட்டங்களாக இருக்காங்க. இவங்க அரசியல் படுத்தப்படாத கூட்டம், ரசிகர்களாக இருக்காங்க. கூட்டம் கூட்டமாக வர்றாங்க, கூட்டம் கூட்டமாக ஓடி போகிறாங்க, கூட்டம் கூட்டமாக அந்த மாஸ் கேதரிங் அப்படின்றதுக்கு வர்றாங்களே தவிர அரசியல்னா என்ன, தேர்தல்னா என்ன, நம்ம தலைவர் எடுக்கக்கூடிய முடிவு அரசியல் எவ்வளோ பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும், நம்ம தலைவர் வைக்கிற கூட்டணி எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், நம்ம தலைவர் பேசக்கூடிய வார்த்தை பொதுமக்கள்கிட்ட எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், அரசியலில் மாநில அரசியல் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், எந்த கர்மமும் அவ்வளோ அக்கறை இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட கூட்டம் அரசியலில் வாக்காளர்களும் இருக்காங்க. அந்த வாக்காளர்கள் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரதுக்கும் எண்ணிக்கை தானே, அந்த எண்ணிக்கை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துரும் செய்யும். ஆகவே இந்த முறை அதிமுகவோட கூட்டணி அவர் வைத்தால் அதிமுக பக்கம் தான் வெற்றி. சரிங்க, எங்கேயுமே போகலை தம்பி, நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறது நல்லா இருக்குது. ஒருவேளை அதிமுக பக்கம் போகலை, அவர் தனியாக நிற்கிறாரு. இப்போ நாம் தமிழர் தனியாக நிற்கிது இல்லை, நான் என் ஸ்ட்ரென்த்தை காமிக்கிறேன், தனியாக நிற்கிறேன் அப்படின்னு நின்னாருன்னா யாருக்கு வெற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி நின்றாலும் அதிமுக தான் வெற்றி. அவர் தனித்து நின்றாலும் அதிமுக தான் வெற்றி, அவர் கூட்டணி வைத்தாலும் அதிமுக தான் வெற்றி. அவர் திமுக கூட்டணி வச்சா மட்டும்தான் வெற்றி யார் பக்கங்கிறது மாறும். ஆனால் திமுக கூட்டணி வைக்க மாட்டார். ஏன்னா திமுக தான் தொடர்ந்து எதிர்த்து பேசியிருக்கிறார். அப்படின்றபோது திமுக கூட்டணி வைக்க வாய்ப்புகள் இல்லை. இப்போ ஒருவேளை தனியாக நிற்கிறார் அப்படின்னா ஏற்கனவே தனிச்சு களம் காணுகிற நாம் தமிழருடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயிற்சி, தொடர்ந்து பயிற்சி தான். எவ்வளோ ஆண்டுகளுக்கு அது எனக்கு தெரியல. ஆனால் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை கட்டாயம் நாம் தமிழருடைய வாக்கு சதவீதத்தை பெரிய அளவுக்குள்ள பாதிக்கும். ஏங்க, எங்கள் வாக்குகள் கொள்கை ரீதியிலான வாக்குகள்ங்க, அவங்க வந்து சினிமா வயப்பட்ட வாக்குகள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஊருக்கு ஒரு வாக்கு தான். இன்னும் ரொம்ப ஓப்பனாக டீப்பாக சொல்லணும்னா, இந்திய சுதந்திரத்தப்போ இந்தியா முழுக்க முப்பது கோடி மக்கள் இருந்தாலும் வெள்ளைக்காரன் வெறும் இருபதாயிரம் பேர் தான். இந்த இருபதாயிரம் பேர் விரட்டுறதுக்கு அப்படி ஒரு கோடி பேரில் மொத்தமெல்லாம் போய் விரட்டலை, ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் தான். மொத்தமாகவே கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட தியாகிகள்னு எடுத்தீங்கன்னா, மாநிலம் முழுக்க பென்ஷன் வாங்கினவங்க சுதந்திர போராட்ட தியாகிகள் எடுத்தீங்கன்னா மொத்த தமிழ்நாடு முழுக்க கூட்டாலும் ஒரு லட்சம் பேரோட வரல. இதான் நிலைமை. அப்போ நல்லவங்க கொள்கை ரீதியானவங்க அப்படின்னு இந்திய நாட்டு சுதந்திரத்துக்கு எவ்வளோ பேர் தான் பாடுபட்டிருக்கான். இதுதான் நிலைமை. ஒட்டுமொத்த முப்பது கோடி மக்களும் சேர்ந்தாலும் வெள்ளைக்காரனை எதிர்க்கலை, அவங்களோட ரூலிங்கை எதிர்க்கலை. வெள்ளைக்காரங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற பொழுதும் முதலமைச்சர் அப்படிங்கிற செட்டப் இருந்துச்சு, ஆளுநருங்க செட்டப் இருந்துச்சு. அந்த ஆளுநரை யார் ரூல் பண்ணுறது, ஆளுநர் யாராக இருக்கிறாங்க, ஐபிஎஸோட ஹெட்டு யாராக இருக்காங்க, ஐஏஎஸோட ஹெட்டு யாராக இருக்காங்க அப்படின்றது தான் அங்கே ரூலிங்கை வச்சுருந்தா. ஆனால் முதலமைச்சர் நம்ம நாட்டுக்காரங்க, நம்ம மாநிலத்துக்காரவங்க, காவல்துறையில் வேலை செய்கிற காவலர்களும் நம்ம நாட்டுக்காரங்க தான் இருந்தாங்க. அப்படி வெள்ளைக்காரங்களாம் வந்து இருக்கலை. அப்போ மாற்றம் அப்படின்ற பொழுது ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் அஞ்சு பேர் பத்து பேர் தான் இருப்பாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து பொது சக்தியாக மாற முடியாது. ஆனால் பொது சக்தியை உருவாக்குறதுக்கான கருத்தியலை விதைக்க முடியும். அந்த கருத்தியலை ஏற்கனவே நாம் தமிழர் விதை விதைச்சாச்சு. இனிமே கருத்தியல் விதைக்கிறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை. அப்போ கருத்தியல் அப்படின்றது நாம் தமிழர் விதைச்சாச்சான்னு கேட்டிங்கன்னா விதைச்சி முடிச்சாச்சு. அதை அறுவடை செய்கிற நேரத்தில் புதிதாக ஒரு ஃபோர்ஸ் உள்ளே இறங்கியாச்சு. புதிதாக இறங்கின அந்த ஃபோர்ஸு அரசியலில் மிகப்பெரிய கள ஆட்டத்தை மாற்றுது. அப்படி மாற்றுற பொழுது இந்த கருத்து இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. கருத்துக்கான வாக்காளர்களை உருவாக்கி அந்த வாக்காளர்களை ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு தேர்தல் வந்து மாதம் மாதம் வரல, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருது. அந்த அஞ்சு ஆண்டுகளும் கருத்தில நீர்த்து போகாம வைக்கணும். தலைமை அதே கண்டிஷனில் இருக்கணும், நிர்வாக பொறுப்பாளர்களும் அதே கண்டிஷனில் இருக்கணும், இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களும் கட்சியில் அடையாளப்படுத்தப்படணும், அவங்களும் அதே மைண்ட் செட்டில் இருக்கணும். அடுத்த அந்த தேர்தலில் தோத்துட்டாங்களோ அதுக்கடுத்த தேர்தல் அப்படியே இருக்கணும். அப்படி ஒரு கொள்கை ரொம்ப வருஷத்துக்கு இருக்காது. ஏற்கனவே பத்தாண்டுகளுக்கு மேலே நாம் தமிழர் கட்சி களத்தில் பயிற்சி எடுத்தாச்சு. இன்னும் பத்தாண்டுகளுக்கு நான் பயிற்சி தான் எடுக்க போகிறேன்னு சொன்னால், அதுக்கடுத்த தடவை வெற்றி பெற போகிறேன்னு சொன்னால் அதுக்கான வாக்காளர்கள் இருக்க மாட்டாங்க. வாக்காளர்கள் எல்லாம் வயசாகி கிழவங்களாயிருவாங்க, அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி நகர்ந்து போயிடுவாங்க. இதுதான் யதார்த்த உண்மை. ஆகவே நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த இந்த முறை தேர்தலில் எடுக்கக்கூடிய வின்னிங் ஸ்ட்ராட்டஜி மட்டும்தான், என்ன செய்ய போகிறாங்க அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி மட்டும்தான் நாம் தமிழர் இருப்பை தக்க வைக்குமே தவிர, அல்லது வெற்றி பெறதுக்கான நகர்வை நகர்த்துமே தவிர, மற்றபடி இதுக்கு அடுத்த தேர்தலை தான் பண்ண போகிறாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெரிய வாய்ப்பு இல்லை. கூட்டணி வைக்காமல், இந்த தேர்தலில் கூட்டணி வைக்காமல் என்னோட தன்னோட ஸ்ட்ரென்த் எவ்வளோ காமிக்கிறாளோ அதுதான் ஃபைனல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபைனல் ரவுண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஃபைனல் ரவுண்டு இந்த முறை தான். இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வர்ற அந்த ஃபைனல் ரவுண்டுக்கு அப்புறம் முப்பத்தொன்னுலேயே நான் பயிற்சி தான் எடுக்க போகிறேன், தனியாக நிற்க போகிறேன்னா பயிற்சி ஆயிரும். முப்பத்தி ஒன்றுலேயும் கூட்டணி என்ன வகுக்க போகிறாங்க இந்த முறை முடிவு பண்ணுற சூழ்நிலைக்கு நாம் தமிழர் கட்சி தள்ளப்படும். இது யதார்த்த உண்மை.
இப்போ நீங்கள் சில பேருக்கு கமெண்டில் கோவிச்சுக்கிட்டு எழுதுவீங்க, எழுதிக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிசல்ட் வந்த பிறகு இதே வீடியோவை அப்படியே போட்டு பாருங்கள். தம்பி நீங்கள் சொன்னது சரிதே அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அன்னைக்கு கமெண்டில் வந்து இந்த தம்பி சரியாக தான் சொல்லியிருக்கான்னு பதில் போடுங்க. இப்போ நான் சொல்கிறப்போ கசக்கும், உண்மை சில நேரங்களில் கசக்கும். மறுபடியும் நினைவுபடுத்த விரும்புகிறேன், ஒரே ஒரு மனுஷன்தான் தமிழ்நாட்டோட இத்தனை வர வருஷ அரசியல் அரசியலுடைய அந்த ஆட்டத்தை மாற்றிருக்காரு. திருப்பி அதே மாதிரி ஒரு மனுஷன் களத்தில் இறங்கியிருக்காரு. அப்போது என்ன வேணால் நடக்கலாம் இல்லையா? பார்ப்போம்.